சரஸ்வதி துணை. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையின் வனிதாமணி இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மரகத வளைகரங்கள் மாணிக்க வீணை தாங்கும். மரகத வளைகரங்கள் மாணிக்க வீணை தாங்கும். அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்துதியோடு லயபாக சரணாக ஞானம் சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் கானம். ஸ்துதியோடு லயபாக சரணாக ஞானம் சரஸ்வதி மாதாவின் வீணையில் எழும் கானம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. வீணையில் எழுநாதம் தேவி உன் சுப்பிரபாதம். வீணையில் எழுநாதம் தேவி உன் சுப்பிரபாதம். வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம். வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும். வானகம் வையகம் உன் புகழ் பாடும். வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. செந்தமிழே. சரஸ்வதி துணை.